அவினாசி அடுத்துள்ள பெருமாநல்லூரில் தமிழக வாழ்வுரிமைக் கட்சியின் தொகுதி மறுசீரமைப்பு கூட்டம் நடைபெற்றது. நீலகிரி, கோவை, திருப்பூர் ஆகிய மாவட்டங்களை உள்ளடக்கிய மாவட்டங்களுக்கான நிர்வாகிகள் விருப்ப மனு வழங்கினர். கூட்டத்திற்கு தலைமை தேர்தல் பார்வையாளர் இராயநல்லூர் கனல்.உ.கண்ணன் தலைமை தாங்கினார். முன்னதாக தமிழக வாழ்வுரிமைக் கட்சியின் அரசியல் சாதனை விளக்க துண்டு அறிக்கையை தலைமை நிலைய செயலாளர் கனல்.உ.கண்ணன் வெளியிட்டார்.
ஒரு ஒருத்தரும் அடையாளம் காட்டுவாங்க. ஒரு ஒருத்தர் அடையாளம் காட்டுவாங்க. அவங்கள்ட்ட என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கூட்டணி கட்சிக்காரங்க இப்போ நீங்கள் தாராபுரத்தில் தாராபுரம் டவுனில் உங்களை எதிர்த்து நிற்கிறோம். ஒன்றுமே இல்லைப்பா, இவன் எதுக்கு நம்ம சும்மா எழுதி கூட்ட கணக்கை எழுதி போகிறோம் யாருக்கும் நினைப்பான். அதுக்காக நான் சொல்கிறேன், நீங்கள் போடுற பொறுப்பாளர்கள் தயவு செய்து அடுத்த துறையில் வந்து ஒரு கூட்டமாக இருந்தாலும் ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் 10 பேர் அந்த காட்சி, அப்போதான் உங்களை பார்த்து காவல்துறையாக இருந்தாலும் வருவாய்த்துறையாக இருந்தாலும் பயப்படும். இதெல்லாம் பயப்படுவாங்க. நீங்கள் உங்க கூட ஒரு 50 பேர் இருந்தால் தான் திமுக மாவட்ட தலைவர் மதிக்கும். அதிமுக
இக்கூட்டத்திற்கான ஏற்பாடுகளை தாராபுரம் சரவணன், குன்னத்தூர் குழந்தைவேலு, மங்களம் ஜாபர் ஆகியோர் செய்திருந்தனர். சுமார் 100க்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள் விருப்ப மனு தாக்கல் செய்தனர். கூட்டத்தின் நிறைவாக மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் கா.சாதிக்பாட்ஷா நன்றி கூறினார்.
10 ஆண்டுல அவர் வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆகிட்டார். ஆனால் சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்நாடு ஃபுல்லாக பேசுபொருளாக இருக்கிற ஒரு ஆள் நீங்கள் எப்படி இருக்கிற வேல்முருகன். அவினாசி குருசாமி யாரு? குழந்தைகள் என்ன? தாராபுரம்.